வணக்கங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, 8ஆம் வகுப்பில் வந்து நம்ம பஃபட், Warren Buffett வந்து நிறையா வந்து சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள்லாம் செஞ்சதை வந்து இந்த இடத்துல நினைவு கூர்றாருங்க. அதில் முக்கியமாக ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, சேராத சேர்க்கைகிட்ட வந்து சேர்றது, கெட்ட நண்பர்களோடு சேர்ந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஏதாச்சும் ஒன்று அச்சடிச்சுட்டு அச்சை பற்றி ஏதாவது பேசுகிறது, பொய்யான விஷயங்களை வெளியே தகவலை பரப்பி விட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காருங்க. அப்புறம் வந்து நண்பர்களோடு சேர்ந்துட்டு அந்த கிரௌண்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்பால் கடை, ஒரு ஸ்போர்ட்ஸ் கடைன்னு வச்சுக்கங்களேன், அந்த கடைக்குள்ளே போயிட்டு சம்மந்தமே இல்லாத அவருக்கு தேவையே படாத பொருட்களை எல்லாம் வந்து திருடிட்டு வந்துடுறது. எல்லா பசங்களும் சேர்ந்து திருடிட்டு வந்துடுறது. ஆனால் அவர் அந்த இடத்துல நாங்கள் மாட்டிக்கவே இல்லை, அது எங்களுக்கு ஏன்னே புரியலை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசியிருக்காருங்க. அப்புறம் வந்து பாடத்திட்டங்களில் வந்து பெருசாக ஒரு நாட்டத்தை செலுத்தலை. ஆசிரியர்களை பார்த்தா கோபம் வருது, ஆசிரியர்களை பார்த்தா தனிமையாக இருக்க ஆரம்பித்தார். அதனால பார்த்திங்கன்னா அவருடைய சப்ஜெக்ட்லாம் வந்து ரொம்ப சி கிரேடு வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் வந்து பட்டமளிப்பு விழா நடக்குது. அந்த விழாவில் வந்து இது மாதிரி எல்லாருமே வந்து அந்த பட்டத்தை வாங்குறதுக்கு வந்து கோட் சூட் போட்டு தான் வரணும் அப்படிங்கிறப்போ வாரன் வந்து அதை நிராகரிக்கிறார். என்னாலையெல்லாம் வந்து கோட் சூட்லாம் போட்டுலாம் வந்து வாங்க முடியாது, நான் வந்து எனக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்குமோ அதை தான் நான் போட்டு வருவேன் அப்படிங்கிறாரு. அதனால் வந்து குரூப்பாக அந்த நம்ம கிளாஸ்லேயே போயிட்டு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கணுங்க. அதுக்கு வந்து வாரன் பஃபெட் வந்து அனுமதிக்கலை. அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யும் பொழுது அப்புறம் பள்ளியிலேயே வந்து இது வந்து இந்த வாரன் பஃபெட் வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி ஆக போகிறான், அவன் வந்து வாழ்க்கையில் தோற்றவன் ஆக போகிறான், தோற்று போக போகிறான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து வாரன் பஃபெட்டோடைய அப்பாவுக்கு கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. வாரனுடைய அப்பா இதெல்லாம் ரொம்ப காலமாக பார்த்துட்டே இருக்கார். எதாச்சும் ஒன்று பண்ணி வாரனை சரி பண்ணணும்னு பார்க்குறாரு. ஆனால் அவரால் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து வாரன் பஃபெட் வந்து அவர் வந்து சொல்கிறாரு, வாரன், நான் உன்னை ரொம்ப நம்புகிறேன், உன் திறமை வந்து மிகப்பெரிய திறமைசாலியாக இருக்கிற நான் நம்புகிறேன். ஆனால் வந்து அதெல்லாம் நடக்காமையே போயிருமோ என்னமோ தெரியல, நீ வந்து தவறான பாதையில் போயிட்டுருக்கிற, திரும்பியும் இது மாதிரி மேற்கொண்டு நீ செயல்பட்டுத அப்படின்னா நீ விநியோகித்துட்டு இருக்கக்கூடிய பத்திரிக்கை அந்த வேலையை நான் உனக்கு தரமாட்டேன், அந்த வேலையை நான் நிறுத்த வேண்டியது வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இப்போ வந்து வாரன் பஃபெட்டை வந்து திட்டியிருந்தார் அப்படின்னா அது வந்து கோபமாக போயிருந்திருக்கும். ஆனால் வந்து நான் வாரன் உன்னை வந்து நான் ரொம்ப நம்புகிறேன், என் நம்பிக்கை நீ காப்பாற்றுவீன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பேசும் பொழுது வாரனுக்கு வந்து ஓகே, நம்ம தப்பான வழியில் போயிட்டுருக்குறோம், நாம் இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமான சரி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் செய்கிறாரு. இதிலிருந்து அவருடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நகர ஆரம்பிக்கிறாரு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.